அனைவருக்குமான வணக்கம். அன்பான Thinaboomi நேயர்களே, 12 ராசி அன்பர்களே, ஆன்மீக செல்வந்தர்களே, சிவகடாட்சம் பரிபூரணம். கணபதி என்றிடக் கலங்கும் வல்வினை கணபதி என்றிடக் காலனும் கைதொழும் கணபதி என்றிடக் கருமம் ஆதலால் கணபதி என்றிடக் கவலை தீருமே. அந்த வாக்கியத்தின்படி இந்த குரோதி வருஷம் தை மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர மாதம் 14/1/2025 முதல் 12/2/2025 தை மாதம் 30 நாட்கள். இந்த தை மாதங்கிறது என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, 12 மாதமே சிறப்பு தான். ஆனால் தை மாதம் விசேஷமான மாதம். இது மகர முகூர்த்த மாதமாக வச்சுக்கிறது. இந்த மாதத்தில் சுப முகூர்த்த நாட்கள்லாம் இருக்குது, வளர்பிறையில் இருக்குது, தேய்பிறையில் இருக்குது, எல்லா விஷயத்திலையும் இருக்குது. தை மாதம் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா மகர சங்கராந்தி 1ஆம் தேதி முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாம் பொங்கல் வைபவம். சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க, அது ஒரு பொங்கல். அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல், அடுத்த நாள் காணும் பொங்கல், இதெல்லாம் ஒரு விசேஷம். அடுத்தது வரக்கூடியது சங்கடஹர சதுர்த்தி. அடுத்து வரக்கூடியது இந்த மாசத்துல மிக விசேஷமானது தை அமாவாசை. இந்த தை அமாவாசைங்கிறது பித்திருக்கள் கடன் தீர்க்க அந்த அமாவாசை. அமாவாசையில் 3 அமாவாசை விசேஷமானது. அதாவது இது வந்து தட்சிணாயன புண்ணிய காலம் முடிஞ்சு உத்தராயணம் ஆரம்பிக்கிறது தை மாதம். அதாவது சூரியன் வடக்கிலே தென்கிழக்கிலே உதித்து வடமேற்கிலே போய் மறையக்கூடியது இது உத்தராயணம். கடந்த மாதங்கள்ல இருந்ததெல்லாம் தட்சிணாயனம். வருடத்துல 3 அமாவாசை சிறப்பு. முதல் அமாவாசை தை அமாவாசை, அடுத்தது ஆடி, அது தட்சிணாயனத்தில் வந்துடுது. தட்சிணாயனத்தில் 2 அமாவாசை, ஆடி மாதம் 1, புரட்டாசி மாதம் 1. இந்த அமாவாசையெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு அமாவாசை, பித்திருக்கள் கடன் தீர்ப்பது அப்படின்னு சொல்லக்கூடியது. எள்ளும் தண்ணீரும் விடுவது அவர்களுடைய ஆத்ம திருப்திக்காக. அவரவர்கள் பெரியவர்கள், அப்பா தாத்தா பாட்டன், அம்மா பாட்டி முப்பாட்டி, அம்மாவோட அப்பா அம்மா, அம்மாவோட தாத்தா பாட்டி, அம்மாவோட முப்பாட்டன் முப்பாட்டி, இந்த வகைக்கெல்லாம் எள்ளந்தண்ணி விட்டு தர்ப்பணம் பண்ணுறதும் திவசம் பண்ணுறதும் இதெல்லாம் ரொம்ப விசேஷமானது. அதுபோல் தை மாதத்தில் அந்த கரிநாள்னு சொல்லி வரக்கூடியது வந்து அதுவும் பெரியவர்களுக்கு, அதாவது சமாதியாக நிலையில் இருக்கக்கூடிய இறந்த அவருடைய ஆத்மாவுக்கு சமாதி பூஜைன்னு சொல்லி அங்கே போய் படையல் போட்டு பண்ணுவாங்க. இது ஒரு சில குறிப்பிட்ட சாரார் செய்யக்கூடியது. இதெல்லாம் இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம். இதற்கடுத்து பெரிய விசேஷம்னு எடுத்தீங்கன்னா தைப்பூசம். ஒரு ஒரு மாதம் வரக்கூடிய பௌர்ணமியும் ஒரு ஒரு நட்சத்திரத்தோட சேர்ந்து வருது. சரி சார், இவ்வளோ விஞ்ஞான உலகத்துல கொஞ்சம் மாற்றி வச்சுக்கலாமே. இப்போ தை மாசமும் பூசமும் சேர்ந்து வந்தால் தைப்பூசம், மாசியும் மகமும் சேர்ந்து வந்தால் மாசி மகம், அதாவது பௌர்ணமி. பௌர்ணமி தினத்துல இந்த நட்சத்திரம் மாசியில வரக்கூடியது மக நட்சத்திரத்தோட பௌர்ணமி, பங்குனியில உத்தர நட்சத்திரத்தோட பௌர்ணமி, சித்திரையில சித்திர நட்சத்திரத்தோட பௌர்ணமி, வைகாசியில விசாக நட்சத்திரத்தோட பௌர்ணமி, ஆருத்ரா அதாவது திருவாதிரையும் இதுவும் வரக்கூடிய பௌர்ணமி. அதே சமயத்துல ஆடியில கிருத்திகையும் பௌர்ணமியும், ஐப்பசி மாசத்துல அது ஒரு மகா பௌர்ணமின்னு சொல்லக்கூடியது அன்னாபிஷேக பௌர்ணமி, பரணி அஸ்வினி அந்த நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடியது. கார்த்திகையில உங்களுக்கெல்லாம் தெரியும் கிருத்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும், மார்கழியில திருவாதிரையும் பௌர்ணமி. இந்த நட்சத்திரங்கள்லாம் ஒரு ஒரு கடவுளுக்கும் ஒரு ஒரு தெய்வத்துக்கும் மிகவும் விசேஷமாக செய்யக்கூடும். அந்த வகையில இந்த தைப்பூசம் அப்படின்னு பேர்லயே இருக்கு, தைப்பூசம், அது பௌர்ணமி அன்னைக்கு வரும். இந்த தைப்பூசம்ங்கிறது முருகப்பெருமானுக்கு எப்படி நம்ம சபரிமலைக்கு மாலை போட்டு மலை ஏறி எழுமுடி கட்டி மலை ஏறி நம் சாமியை பார்த்துட்டு வரோமோ அந்த மாதிரி இந்த தைப்பூசத்துக்கு பழனியில பெரிய விசேஷம். அதுக்கு என்ன பண்ணணும்னா 36 நாள் 48 நாளுக்கு முன்னாடி குறைஞ்சது 12, அதுக்கு மேலே 24, அதுக்கு மேலே 36, அதுக்கு மேலே 48, எல்லாம் பாருங்க 12இன் பெருக்கமாக வரும். இந்த நாட்களில் முருகனுக்கு மாலையிட்டு நடைப்பயணமாகவோ இல்லை வண்டி வாகனங்கள்லையோ பழனிக்கு போய் பழனிமலை முருகனை தரிசனம் செய்துவிட்டு வரணும். பால் காவடி, பன்னீர் காவடி, இந்த காவடி எல்லாம் எடுத்து சில ஊர்களில் முருகன் ஆலயத்தில் அக்னி பிரவேசம் பண்ணுவாங்க. அதாவது அக்னி குண்டம், தீமதி திருவிழா படும். அதில் பார்த்தீங்கன்னா முருகர் வெண்டாடி வேந்தராக முதல்ல எடுத்த உடனே சாமி அந்த பூக்குண்டத்தில் இறங்கும், பூக்குழியில் இறங்கும், அக்னி குண்டத்தில். அடுத்தது காவடி இறங்கும். சுவாமி வந்து வேஷம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த பூமிதிக்கிற டயத்தில் அதிகாலை வேளையில் சுவாமி வந்து வெள்ளை நரை முடியோட நரை தாடியோட இந்த வள்ளிக்கு கிழவனாக காட்சி தந்த அந்த வேடம் அடைந்து தான் அந்த அக்னி குண்டம் முன்னாடி அந்த அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. இது ரொம்ப விசேஷமானது. அதனால் தைப்பூசங்கிறது பழனி எல்லா முருகன் ஆலயத்திலையும் தைப்பூசம் உண்டு. வேண்டுகின்ற வரமும் நம்ம உடம்ப மனசு, அதாவது உடம்ப வருத்தி விரதம் இருந்து அந்த பிரார்த்தனையை நம்ம வச்சுக்கும் பொழுது உடல் வருத்தி அந்த விரதத்தை இருந்தாதான் அந்த விரதத்துக்கு மகிமை. காத்தால சாப்பிட்டு மத்தியானம் சாப்பிட்டு ராத்திரி சாப்பிட்டு நினைச்சதெல்லாம் சாப்பிட்டு நினைச்ச வாடி இருந்துட்டு போய் சாமியை போய் பார்க்கறதுல ஒரு அர்த்தமே கிடையாது. ஒரு பயம் இல்லை, பக்தி இருக்காது. பய பக்தின்னு ஒன்று இருக்கு. அதை பத்தி தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு பதிவு சொல்றேன். இந்த பிரார்த்தனைங்கிறது தைப்பூ மாசத்துல வரக்கூடிய தைப்பூசம், இது ரொம்ப விசேஷமானது. அதே போல அமாவாசை, முன்னாடி எடுத்தா பொங்கல், இதெல்லாம் உங்களுக்கு மிகவும் நல்ல பயனுள்ளதாக இருக்கும். அவரவர்கள் இதை மனதிலே வைத்து இந்த மாசத்துல தை மாசத்தினுடைய விசேஷத்தை அனுபவிங்கள். இந்த மாசத்துல இருக்கக்கூடிய கிரகநிலை அப்படிங்கிறது சூரியன் மகரத்திலையும் சந்திரன் அதுக்கு 7ஆம் இடத்துல, அதாவது பௌர்ணமி பார்த்தீங்க அப்படின்னா சூரியனும் சந்திரனும் நேர் எதிராக இருக்கும். இது பௌர்ணமி. 7ஆம் இடத்துல கடகத்துல சந்திரன் ஆட்சியிலிருந்து இந்த மாசத்தை ஆரம்பிக்கிறது. கடைசியில முடிவு கடகத்தில் தான் முடிக்கிறது. செவ்வாய் கடகத்துல வக்கரகதியாய் இருந்தவர் இப்ப அதே செவ்வாய் கிரகம் மிதுனத்துல வக்கரகதியா அந்த மாசம் போற இருக்கு. சூரியனுக்கு அடுத்த இடத்துல கும்பத்துல சனி பகவான். அந்த சனி பகவானோட இருந்த சுக்கிரன் மாதத்தினுடைய 15 நாட்கள் பின்னாடி மீனத்துல சுக்கிரன் பிரவேசமாகி உச்சகதிக்கு போகி அங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகுவோட மீனத்துல இருக்கிற ராகுவோட சேர்க்கை. ரிஷபத்துல குரு வக்கரகதி பூரா இந்த மாசம் பூரா வக்கரகதியிலிருந்து மாதத்தினுடைய கடைசி நாள் குரு வக்கர நிவர்த்தியார். கன்னியில கேது. இது அத்தனையும் கிரக நிலைமையாக உங்களுக்கு தெரிவித்து இது என்னென்ன எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலனை கொடுக்கறது, 12 ராசிக்கு உண்டான பலனை இப்பொழுது பார்ப்போம்.
நல்ல ஒரு எண்ணத்தோடு, நல்ல செயலோடு, நல்ல எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய கன்னிராசி என்பர்களே, கன்னி லக்கணக்காரர்களே, இந்த மாசம் தை மாசம் உங்க ராசிக்கு 5வது இடத்துல சூரியன் இருக்கக்கூடிய மகர மாசம், மகர சங்கராந்தி. இந்த மாசத்துல நீங்க சில வேலைகளை செய்யலாம், சில வேலைகளை செய்யக்கூடாது. அப்படித்தான் உங்களுக்கு ரெட்டை மனது, இரண்டு விதமான செயல்களும் இரண்டு விதமான மனதில் நீங்க மனசை வச்சு செய்வீங்க. சிறு வயதிலே இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய குழந்தைகள், மாணவர்கள், கல்லூரியிலே படிக்கக்கூடிய மாணவர்கள், இவர்களுக்கெல்லாம் படிப்புங்கிறது ஒரு சாதாரணமான விஷயமா தான் தெரியும். உங்கள் கண்ணை கட்டித்தான் உங்களுக்கு எல்லாமே நடக்கும். கண்கட்டி வித்த மாதிரி தான் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு புரிந்து பரீட்சை எழுதுறது கூட உங்களுக்கு பயங்கர சோம்பேறித்தனம் தான். அந்த சோம்பேறித்தனம்ங்கிறது உங்களுக்கு இயற்கையா இருந்துட்டு தான் இருக்கும். அது இந்த மாசத்துல கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. அதிகமா பள்ளி கல்லூரிகளில் லீவை எதிர்பார்க்குறவங்க யாரா இருப்பாங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான் இருப்பாங்க. ஆனா இதுல ஒரு என்ன ஒரு ஆச்சரியம்னா, அந்த ராசிக்கு அதிபதியே நல்ல புத்திமான் கல்விமான்னு சொல்லக்கூடிய புதன் தான். அந்த ராசியாதிபதி 5ஆம் இடத்துல சூரியனோட இருந்து அடுத்து 6க்கு போயிடுறார். பொதுவா புதனுக்கு 8ஆம் இடம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல இடம். 8ல வந்து புதன் கெடுக்கவே மாட்டார். எல்லா கிரகங்களும் 8ஆம் இடத்துக்கு போனா அட்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல ஆயுள் பாவத்தையும் சொல்லும், 8ஆம் இடத்து கட்டத்தையும் கொடுக்கும். ஆனா புதன் அப்படி கிடையாது. ஆச்சரியம் ஆனால் உண்மை, அதிசயம் ஆனால் உண்மை அப்படிங்கிற வார்த்தைக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு எல்லாமே நடக்கும். ஏன் படிக்கிறீங்க தெரியாது, எதுக்கு படிக்கிறீங்க தெரியாது, எப்படி படிக்கிறீங்க தெரியாது, ஆனா படிப்பீங்க. இதை பெற்றவர்கள் சரியா கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். துடுக்கு இருக்கும், ஆனா அது மற்றவர்களை கவரக்கூடிய துடுக்காதான் இருக்கும். 25 வயசுக்கு மேல 33 வயது வரை இருக்கவர்களுக்கு காதல் இனிக்கும். அந்த காதல்னால உங்களுக்கு பெரிய பெரிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும், தெரிய வரும். சில பேர் அதுல இருந்து விலகிடுவீங்க, சில பேர் அதை தொடர்வீங்க. அதுக்கு வந்து அவரவர்கள் சொந்த ஜாதகத்தை பொறுத்து தான்.
எப்படி மனைவி அமையதெல்லாம் இறைவன் கொடுத்த வரமோ அந்த மாதிரி இந்த பிரேமை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிநேகிதம் அப்படின்னு சொல்லு, அதாவது நண்பர்களாக இருந்து காதலிக்கிறதும் காதலிக்கிறோங்கிற எண்ணத்தோடையே பழகிறதும், இதெல்லாம் இந்த ராசிக்கு கை வந்த கலை. எப்பவுமே ரெண்டு பெண்களுடைய தாக்கம் இருக்கும். பெண்களுக்காக இருந்தாலும் இந்த ராசி பெண்களுக்கே ரெண்டு பெண்களுடைய தாக்கத்தில் தான் உங்களுடைய வாழ்க்கை இதாகும். நான் சொல்றது அந்த விஷயத்தில் ஒரு நண்பர்களால் உங்களுக்கு வேலை கிடைக்கணும்னா பெண்களால் கிடைக்கும். வேலையில பிரச்சனை இருக்கா அதுவும் பெண்களால் தான் இருக்கும். குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அதுவும் ரெண்டு பெண்களால் இருக்கும். இந்த மாதிரி தான் கிடக்கும். ஏன்னா உங்க ராசிக்கு சுக்கிரன் நீச்சம், உங்களுடைய ஏழாம் இடத்துக்கு சுக்கிரன் உச்சம். இது ரெண்டுமே ரெண்டு பெண்கள்னு வச்சுங்க. Not confirmed, but அதனுடைய ரிலேட்டிவாக தான் இருக்கும். பத்தாவது வரைக்கும் அங்கே ராகு வேற இருக்கு. வேண்டான்னு சொல்றவங்களை சேர்த்து வைக்கும், சேரலான்னு சொல்றவங்களை ஒதுக்கி வைக்கும். இது ரெண்டுமே மாற்றி வரும். ராசியிலேயே கேது இருக்குல்ல, உங்களுக்கு புரிதலை வந்து கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கும். புரிதல் கூடுதலாக இருக்கும். அப்ப அதிபுத்திசாலின்னு அர்த்தம். சரி, திருமண வயது உள்ள அத்தனை ஆண் பெண்களுக்கும் திருமணத்துக்குண்டான நல்ல நேரம் இது. திருமணம் கைகூடும். புத்திரபாக்கியம், இந்த மருத்துவம் சார்ந்த விஷயத்துல யாராவது போய் அதில் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதம் நல்ல செய்தி கிடைக்கும். அப்பாவனுடைய சொத்து, அப்பாவனுடைய ஃபைனான்ஸ், அப்பா கொடுக்குற ஃபைனான்ஸ் மூலமாக சில நபர்கள் தொழில் தொடங்குவார்கள். அப்பா அம்மா ரெண்டையுமே வச்சுக்கலாம். ஏன்னா அந்த ராசியில அத்த நட்சத்திரம் இருக்கு, அது அம்மா. உத்திரம் இருக்கு, அது அப்பா. அதனால அப்பா அம்மா இந்த ரெண்டு பேருனாலையும் சில தொழில் தொடங்குவதற்குண்டான வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுப்பாங்க. படிச்சுட்டு வேலை இல்லை, ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படின்ட்டு. ஆனா அவரவர்கள் சொந்த ஜாதகத்துல தான் அது இருக்கும். இந்த தர்ம கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானம்னு 10ஆம் இடம், அது எப்படி உங்களுக்கு பாக்கியமா இருக்கா, நல்லா அழகா இருக்கா, நன்னா இருக்கா, அதனுடைய எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு தெரியக்கூடிய இடம் 9. இந்த தொழில் எப்படின்னு தெரியுது. அனுபவத்துல செய்றீங்களா, அனுபவத்துல இல்லாம புதுசா ஆரம்பிச்சு உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க உங்களை ஏத்தி விடுறாங்களா, உங்களை தூக்கி விடுவாங்களா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நட்பு உங்களுக்கு இரண்டாம் இடம் சுக்கிரன். இவரெல்லாம் ஒன்று கூடினால் சிலருடைய ஜாதகத்துல 4 கிரக சேர்க்கை அப்படின்னு சொல்லுது. ஆக்சுவலாக பார்க்க போனால் ரொம்ப குறைஞ்சலாம் 3 கிரக சேர்க்கை இருக்கும் பல ஜாதகர்களுக்கு. சூரியன், சுக்கிரன், புதன். சில ஜாதகர்களுக்கு ராகு அங்கே சேர்ந்துரும், கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்கும். கணவன் மனைவி பிரச்சனை யாருக்கு இருக்கும்னா, இந்த புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை அவங்க பெத்தவங்களுக்கு அப்பா அம்மாவுக்கோ இல்லை கூட பிறந்தவங்களுக்கோ இருக்கும். நீங்க கல்யாணம் பண்றதுனால யாருக்கு கட்டம் வரும்? அப்பா அம்மாவுக்கு வரும். ஆனா அதை சமாளிக்கிறது நீங்க, சண்டை போடுறது உங்களுடைய மனைவி. இது ஆணாக இருந்தால். பெண்ணாக இருந்தால் சமாளிக்கிறது நீங்க, சண்டை போடுறது உங்களுடைய கணவன். இது எப்படி எந்த தராசுல இதை வச்சு எப்படி இதை சரி கட்டிக்கிறதுங்கிறத உங்களுக்கு தான் வெளிச்சம், நீங்களே அதை சரி பண்ணிக்கணும். இது நான் சொல்றது 45 வயசு வரைக்கும். உங்களுக்கு குழந்தையெல்லாம் பிறந்திருக்கும், அந்த குழந்தையெல்லாம் வச்சுக்கிட்டு சண்டை போடுவீங்க. அதாவது மாமனாரோ அப்பாவோ, பாவம் அப்பாவி மாதிரி இருப்பார். ஆரம்பிக்கிறது நீங்க தான், முடிக்கிறது நீங்க தான். அதாவது உங்களுடைய குடும்பத்தில் அதெல்லாம் இல்லாம கொஞ்சம் நிதானமாக புரிந்து செயல்படுறது இந்த கிரக யுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல நீங்க தான் ஜெயிக்கலாம். சனி பகவான் எப்பவுமே 3, 7, 10 பார்க்கும். அப்படி 3ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கறது, மேஷத்தை பார்க்கறது உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடம்? 8ஆம் இடம். அப்ப முதல்ல கொஞ்சம் சண்டை, சச்சரவு, சங்கடம், கட்டம். அடுத்து 7ஆம் இடம் என்ன? உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்கறது சனி பகவான். இது இந்த சனி பயிற்சி வரும்போது பாருங்க, இது விவரமா வரும். அடுத்து சனி வந்து உங்க ராசியை தான் பார்க்க போகுது, சனி பயிற்சி ஆகி இப்போ 12ஆம் இடத்தை பார்க்குது. அப்ப இந்த பிரச்சனை பண்ணவங்களால விரயம், நஷ்டம், கூடுதல் செலவுகள். சரி, 7 பார்த்துருச்சு. அடுத்து 10 பார்க்கணும் இல்லையா? சனி இப்போ உங்களுக்கு 6ல இருக்கு, 12ஆம் இடத்தை 7ஆம் இடத்தை பார்க்குது. அடுத்து 8, அடுத்து 9, 10. 8 நீங்க, 9 உங்களுடைய குடும்பம், 10 உங்களுடைய முயற்சி. திரும்ப திரும்ப எந்த தப்பை பண்ணி நீங்க நஷ்டம் அடைகிறீங்களோ அதே தொழிலையே அதே தப்பையே பண்ணி நஷ்டமாகும். அந்த முயற்சியை நீங்க விடவே மாட்டீங்க.
கடைசியில் ஒரு 50 வயசு ஆன பின்னாடி பார்த்தீங்கன்னா, நான் சொல்றது 45 வயசு, அடுத்து 50 வயசுக்கு மேலே வரும்பொழுது இது ஓகே, நம்ம இவ்வளோ கட்டப்பட்டதுக்கு இப்போ தான் ஸ்டாண்டர்டாக உட்காந்துருக்கோம். அதுலேயும் இந்த மாதம் இந்த 45ல 50 வயசுக்காரர்கள் கண்டிப்பாக ஒரு நிரந்தரமான ஒரு விஷயத்துக்கு வந்துடுவீங்க. அது குடும்பம், தொழில், வருமானம் எல்லாத்துலேயும். 50 வயசுக்கு மேலே 63 வயது வரை இருக்கக்கூடியவர்கள் சொத்து, அசையாத சொத்து உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அசையும் சொத்துக்களால உங்களுக்கு தொழில் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை கொடுக்கும். அப்ப நீங்க பேங்க்ல கடன் வாங்குறீங்கன்னு அர்த்தம். பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு பலன் கொடுக்கும். அதாவது இந்த வயசுக்கு உங்களுக்கு சொத்து சேரும்னு அர்த்தம். யாருக்கிட்டையும் எங்கேயும் சொல்ல கொள்ளாம தனிப்பட்ட முறையில எங்கேயும் போக வேண்டாம். குடும்பத்துல சொல்லிட்டு அவங்களுடைய அனுமதியோட எங்க வேணா வெளியில போயிட்டு வாங்க. உங்களுடைய உடல்நிலையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.